Hi guys, welcome to Chennai I A S Academy. So இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர், ஓகேங்களா? ஸோ குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வருமா வராதா வருமா வராதான்ற கேள்விக்கு ஒரு பதிலும் வந்தாச்சு. ஸோ நியூஸ் பேப்பர்லேயே அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக நியூஸ் பேப்பர்லேயே வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி குரூப் ஃபோருக்கான காலி பணியிடங்களை நாங்கள் வந்து எவ்வளோ வேகன்சி வேணுன்ற டீட்டெயில்ஸை வந்து T N P S C board கிட்ட கொடுத்து எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு அமைச்சர் தான் இந்த தகவலை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. ஸோ அப்போ கேரண்டி குரூப் ஃபோருக்கான நோட்டிஃபிகேஷன் ஜான்வரி ஆர் பிப்ரவரி மந்த்ல எதிர்பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ நான் நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே தான் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி பிசிக்கு ஒதுக்கி ஒதுக்கி ஒத்தி போட்டோமோ, இப்போ பிசி எக்ஸாம் பாருங்க, டிஎன்யூஎஸ்ஆர்பி பிசி வந்து நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு வந்தது. ஸோ அதற்கான டேட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்தது. எக்ஸாம்க்கான டேட்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு one and half months to two months தான் இருந்தது. ஸோ எப்படி அது திடீர்னு அனௌன்ஸ் பண்ணாங்களோ அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்து நீங்கள் தள்ளப்பட்டுறக்கூடாதுன்னு தான் குரூப் ஃபோருக்கான இனிஷியேட்டிவை நாங்கள் இப்போவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா நாளை முதல் வந்து குரூப் ஃபோருக்கான ஒரு முக்கியமான முப்பது கேள்விகள் வந்து டெய்லியும் அப்டேட் ஆகிட்டே வரும், ஓகேங்களா? ஒரு கரண்ட் அஃபேர்ஸும் வரப்போகுது, முக்கியமான சப்ஜெக்ட்லேருந்து சில கொஷின்ஸ் வரப்போகுது. நாளையிலேருந்து உங்களுடைய இந்த யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி ஒரு தேர்ட்டி தேர்ட்டி கொஷின்ஸ், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் டே விட்டு ஒன் டே பண்ணலான்னு இருக்கும், அதுக்கப்புறமா ரெகுலராக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இம்பார்ட்டன்டான ஒரு தேர்ட்டி தேர்ட்டி கொஷின்ஸ் வரும். ஸோ அதே மாதிரி கரண்ட் அஃபேர் வந்து மந்த்லி வந்து த்ரீ டைம்ஸ் வரும் உங்களுக்கு. அதாவது பத்து பத்து நாள் கரண்ட் அஃபேர் வந்து ஒன்னா சேர்ந்து ஒன்னா சேர்ந்து உங்களுக்கு ஒரு பிடிஎஃபாக நாங்கள் தருவோம். ஸோ அந்த கரண்ட் அஃபேரும் டவுன்லோட் பண்ணி மறக்காம படிச்சு வைங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா குரூப் ஃபோருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னும் போது அப்போ உட்காந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். ஏன்னா இது வந்து எக்ஸாமுடைய பேட்டர்ன்ஸும் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ண போறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கான இப்போ நான் டிஸ்பிளேல வந்து போயிட்டே இருக்கும். ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி சேஞ்ச் பண்ண போறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இது ஒரு டென்த் எக்ஸாம் தான். டென்த்தை பேஸ் பண்ண ஒரு ஹை குவாலிஃபிகேஷனாக வச்சு நடக்கக்கூடிய ஒரு எக்ஸாம் தான். அப்போ டென்த் ஹை குவாலிஃபிகேஷனாக வச்சு நடக்கக்கூடியதுல இதில் மெயின்ஸ் கண்டக்ட் பண்ண வாய்ப்பு இல்லைன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் T N P S C board மெயின்ஸையும் நடத்தலாமா? அதாவது மெயின்ஸ்னா என்னன்னா எஸ்ஏ ரைட்டிங் மாதிரி எழுத வைக்கலாமா? ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லாம் இப்போ எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண எஸ்எஸ்சியில் எடுக்கக்கூடிய ஒரு லோ லெவல் கிளர்க் ஜாபாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஒரு மல்டிபிள் அப்ஜெக்டிவ் சாய்ஸ் கொஷின்ஸ் வச்சு ஒரு டெஸ்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்ஏ ரைட்டிங் அந்த மாதிரி ஒரு காம்படிஷன் வைக்கிறாங்க. செகண்ட் ரவுண்ட் அதை வச்சுட்டு அதுல இருந்தா ஃபில்ட்ரேட் பண்ணி வந்து ஆளுங்களை செலக்ட் பண்றாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம். ஸோ அதையே ஏன் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் T N P S C தரப்புல இப்போ கோரிக்கை வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நடந்த மாதிரி T N P S C group four வந்து முத இந்த தேர்வு நடந்துட்டோம், முதல் நிலை தேர்வு, அதாவது ப்ரிலிமினரி எக்ஸாம் மாதிரி hundred question two hundred questions இருக்குன்னா அதில் hundred question for Tamil or English, நீங்க எந்த லாங்குவேஜ் சூஸ் பண்றீங்களோ அதை எழுதுங்க. ரிமைனிங் இருக்கக்கூடிய ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்ல செவன்டி ஃபைவ் பார்ட் வந்து ஜிகேவும் டுவெண்ட்டி ஃபைவ் பார்ட் வந்து ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் அபிலிட்டிலேருந்து நாங்கள் கொஸ்டின்ஸ் கேட்கிறோம். ரிமைனிங் அதாவது அந்த டெஸ்ட்டை முடிச்சுட்டு நீங்க செலக்ட் ஆகி அடுத்த ரவுண்டுக்கு வரும்போது எஸ்ஏ ரைட்டிங் ஒன்று. ஏன்னா எல்லாரும் எக்ஸாமுக்கு மனப்பாடம் பண்ணி சமச்சீர் புக்கை மனப்பாடம் பண்ணி என்ன பண்ணிடுறாங்க, வந்துடுறாங்க வேலைக்கு. ஆனா அவங்களுக்கு ஒரு சாதாரண ஒரு லெட்டர் எழுதவும் தெரியல, எதுவுமே தெரியல அப்படின்னும் போது எப்படி நாங்க வேலைக்கு வச்சுக்கிறது அப்படின்னு தான் இப்போ போர்டு வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ எஸ்ஏ ரைட்டிங் வந்து கம்பல்சரி இருக்கும். ஸோ எக்ஸாமினுடைய பேட்டர்ன் கண்டிப்பா குரூப் ஃபோர் சேஞ்ச் ஆக போது, அதையும் நினைவில் கொள்ளுங்கள். ஸோ நம்ம ப்ரிப்பரேஷனை இப்போத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணா மட்டும்தான் நம்மளால வந்து குரூப் ஃபோரை வந்து இந்த முறை அடிச்சு உள்ள போக முடியும். அதனால இப்பத்துலேருந்தே உங்களுடைய டார்கெட் குரூப் ஃபோர் அப்படின்னு ஒரு நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். ஸோ இந்த குரூப் ஃபோரை வந்து நீங்கள் டார்கெட் பண்ணி உள்ள போகிறதுக்கான என்னென்ன வழிமுறைகள் இருக்குது, அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம எழுத போகிற அந்த ரிட்டன் எக்ஸாம் மல்டிபிள் சாய்ஸில் டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்குல்ல, அதை எப்படி கிளியர் பண்ணுறதுக்குன்றதுக்காக தான் முப்பது முப்பது கொஸ்டின் வரப்போகுது. ஸோ கரண்ட் அஃபேர், முக்கியமான சப்ஜெக்ட்லேருந்து சில கேள்விகள் எல்லாமே நாங்கள் அப்லோட் பண்ண போகிறோம். உட்காந்து எங்கள் சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு படிங்க. நெக்ஸ்ட் அடுத்த கட்டம் எஸ்ஏ ரைட்டிங், அதுக்கும் நாங்கள் வீடியோஸ் போட தான் போகிறோம். ஸோ அதுக்கும் நம்ம வந்து இப்பத்துலேருந்தே கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகணும்ல, ஸோ அது இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஆரம்பிப்போம். அதுக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய ஆதரவை தாங்க. ஸோ ரெண்டுமே வந்து வெற்றிகரமாக போயிட்டு இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்ல கடமை கடமைப்பட்டுக்கிறேன், குரூப் ஃபோருக்கான கிளாஸஸ் எங்கள் அகாடமியில் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கமிங் மண்டே, அதாவது டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கமிங் மண்டே டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட்லேருந்து எங்களுக்கு எங்கள் அகாடமியில் வந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ கிளாஸ் பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இன்னும் கிளியராக தெரியணும்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கிளாஸ் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மறக்காம நம்ம வந்து அடுத்த கட்ட ஃபோக்கஸ் வந்து குரூப் ஃபோராக இருக்கிற பட்சத்தில் ஆல்ரெடி பிசி எக்ஸாம் ட்ரை பண்ணவங்களும் ஓரளவுக்கு படிச்சிருப்பீங்க. ஸோ அவங்க அடுத்த கட்டத்தில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிச்சு குரூப் ஃபோருக்கு போங்க. ஸோ குரூப் ஃபோர் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க இந்த வீடியோஸ் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் குரூப் ஃபோர் அட்டன் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஸோ நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கமிங் மண்டே. ஸோ அதுக்கு அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ thank you. Group ஃபோரை வெற்றிகரமாக மீட் பண்ணலாம். Thank you.